செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனகாபுத்தூர் அன்னை மேரி தெரு பகுதியில் 4வது வட்ட கழகம் சார்பில் அனகாபுத்தூர் 4வது வட்ட கழக செயலாளர் வினோத் கிருஷ்ணன் தலைமையில் அனகாபுத்தூர் பகுதி கழக செயலாளர் அனகை வேலாயுதம் முன்னிலையில் நடைபெற்ற தெருமுனை பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் அமைச்சரும் கழக வர்த்தக அணி செயலாளருமான சீதா செல்லபாண்டியன், மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன், தலைமை கழக பேச்சாளர் சிட்கோ சீனு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங் ஆகியோர் கலந்து கொண்டு திமுக அரசின் நிறைவேற்றாத திட்டங்களை குறித்து மக்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். பின்னர் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தெருமுனை பொதுக்கூட்டத்தில் கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விடாமல் என் தலைவன் பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் உன்னை கோபால்.
பணம் 12th படிச்சா 50,000 ரூபா, 10th படிச்சா அந்த பிள்ளை 10th படிச்ச பிள்ளை ஏன் போறாண்டா, அந்த பிள்ளை 12th படிக்கணுங்கிற காட்டி தான் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு லேப்டாப் என்ன விட தெரியுமா? எனக்கு சொல்லுங்கக்கா, எவ்வளோம்மா? எனக்கு ஒரு 20 10 வாங்கித்தாங்கம்மா. 25,000 25,000 யாருமா கொடுக்கா லேப்டாப்பு? 30,000 ரூபா 50,000 குறைச்சி லேப்டாப் கிடையாதும்மா. எட்லா நீங்கள் சொல்லிட்டு கொடுத்தது, நீ சொல்றது இந்த சின்ன பிள்ளை கையில் வச்சு ஆடுங்களா? அது பேர் என்ன? டேப்பு டேப்பு. எவ்வளோ மோசம் பாருங்க. இந்த அம்மா சொல்லிச்ச கடையை அடைச்சிடுவேன்னு, கடையை அடைச்சாங்களா? அடைக்கல. இப்போ வந்து என்ன செஞ்சாங்கம்மா? எவ்வளோ திறமைசாலிதம்மா. நாங்கள் குடியை கெடுக்கக்கூடாது, அதனால இப்போ கடையை வந்து 12 மணிக்கு தான் திறப்போம், 10 மணிக்கு திறக்க மாட்டோம்.
சொல்றதை கேளுங்க, ஒரு 5 நிமிஷம்.